ஹலோ.
ஆர்த்தி, கொஞ்சம் கேபினுக்கு வாமா.
ஆ வரேன் சார்.
சார், சூர்யா ஸ்வீட்ஸ்லேருந்து வரேன். ஸ்வீட்ஸ் டெலிவரி பண்ணணும்.
ஸ்ட்ரெயிட்டாக உள்ள போங்க.
Thank you sir.
Okay sir.
Aarthi, KK builders நம்ம கொடுத்த செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு, என்னாச்சு பாத்தியா?
அது நான் பார்த்துடுறேன் சார்.
சரி, அப்புறம்
Excuse me sir.
என்ன வேணும் தம்பி?
சார், நான் சூர்யா ஸ்வீட்ஸ்லேருந்து வந்திருக்கேன். ஸ்வீட்ஸ் டெலிவரி பண்ணணும்.
நாங்கள் யாரும் இங்கே ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணலையே.
சார், நேற்று எம்டி சொல்லி நான் தான் ஆர்டர் பண்ணேன்.
ஆ, சாரிப்பா, எனக்கு தெரியாது.
ஆமாம் சார், நமக்கே தெரியாமல் நிறையா விஷயம் நடக்கும் சார். மற்றவங்க சொன்னாதான் நமக்கு அது புரியும் சார்.
கரெக்டாக சொன்னப்பா. இந்த சின்ன வயசு இவ்வளோ மெச்சூரிட்டியாக பேசுகிற.
எல்லாம் பட்டு கற்றுக்கிட்டது தான் சார்.
நீ சுந்தரத்தோட மகன் தானே?
ஆமாம் சார்.
என்ன ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை அண்ணன் கண்ணனை தேடி நான் கடைக்கு வந்திருந்தேன்.
அப்படியா சார்?
என்ன அப்படியாங்கிற? கண்ணன் அவன் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு மதுரைக்கு போயிருக்கிறதா சொன்ன, மறந்துட்டியா?
ஆமாம் சார். உங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்ப ஜாஸ்தி சார். ஒரு தடவை தான் என்னை பார்த்தீங்க, பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனால் சில பேர் நல்லா பழகிருப்பாங்க, நல்லா பேசியிருப்பாங்க, கூடயே வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் நேரில் பார்த்தா கூட தெரியாத மாதிரி இருப்பாங்க சார்.
அப்புறம் தம்பி, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு என்ன சார், சந்தோஷமா தான் இருப்பாங்க.
ஆர்த்தி.
இல்லை சார், வசதியானவங்க, பெரிய இடம், அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போது? அதுதான் சொன்னேன்.
பெரிய இடம்னா கஷ்டமும் பெரிய லெவலில் தான் சார் இருக்கும். அது உங்கள் ஸ்டாஃப்க்கு புரியல, ரொம்ப அவசரப்படுறாங்க சார்.
Sorry sir.
சரி தம்பி, கடையோட ஓனர் நீ. ஒரு சின்ன ஆர்டருக்காக நீ எதுக்கு வந்த? ஸ்டாஃப் யாராவது அனுப்பிச்சிருக்கலாமே.
இல்லை சார், சின்ன விஷயத்தில் கூட கவனம் செலுத்தணும்னு எங்கள் கண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா சார்.
சின்ன விஷயத்துல கவனம் செலுத்துறவங்க பெரிய பெரிய விஷயத்துலலாம் கோட்டை விட்டுருவாங்க சார்.
என்ன சொல்கிற ஆர்த்தி?
இல்ல சார், சின்ன சின்ன விஷயத்துல கவனமா இருக்கவங்க நார்மலா பெரிய விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அதைத்தான் சொன்னேன்.
நோ, இவரை பார்த்தா ரொம்ப விவரமானவராக தெரிகிறாரு.
யாரையும் உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது, அப்புறம் நாம தான் கஷ்டப்படணும். இதை நான் மட்டும் கத்துக்கிட்டேன்.
ஆர்த்தி, யார் எப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Sorry sir.
ம், நீங்கள் ஸ்வீட்ஸை வச்சுருங்க, அவர்கிட்ட பில்லு வாங்கிட்டு செக்கு போட்டு கொடுத்துரு.
Okay sir.
Sir நான் வரட்டுமா சார்?
ம், அடிக்கடி வாங்க தம்பி.
சரிங்க சார்.
அமௌண்ட் எவ்வளோ?
3000.
இந்தாங்க, அமௌண்ட் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குறைய போகுது.
சரியாக இருக்கும்னு நினச்சி பண்ணுறதெல்லாம் சில சமயம் தப்பாயிடும். ஆனால் தப்பாக இருக்குன்னு நினச்சி பண்ணுறதெல்லாம் சில சமயம் கரெக்டாக இருக்கும். நான் அமௌண்ட்டை சொன்னேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.
இந்தாங்க மாமா, மாப்பிள்ளை கேஸ் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது.
ரொம்ப thanks. கிளம்பு. ஒரு நிமிஷம். என் பையனை வெளியில கொண்டு வரேன்னு ஒரு டம்மியான வக்கீலை ஃபிக்ஸ் பண்ணல, அவருக்கும் போய் என்னோட நன்றியை சொல்லிடு. ஏன்னா நீ சொன்னாதான் ஃபைல்ஸை கொடுப்பேன்னு அவர் சொன்னார்.
மாமா, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை.
அதான் எல்லாருக்கும் தெரியுமே. என்னை ஏமாத்துறதுக்கு தான் அவருக்கு ஃபீஸை நீங்க கொடுத்தேல, அவரும் கச்சிதமா வேலையை முடிச்சிட்டார். இப்போ உங்க எல்லாருக்கும் திருப்தி தானே? உங்க அப்பா செஞ்ச பாவத்துக்காக என் பையனை பலிகடாக்கிட்டேன். ஆனா இப்பவும் சொல்றேன், தர்மம் என்னைக்குமே ஜெயிக்கும். அதான் ஆண்டவனா பார்த்து ஒரு மனசாட்சியுள்ள வக்கீலை என்கிட்ட அனுப்பியிருக்கார். இனி நீங்க என்ன சதி திட்டம் போட்டாலும் உங்களால ஜெயிக்க முடியாது.
ராஜாவை உங்க உதவி இல்லாம என்னால வெளியில கொண்டு வர முடியும் பார்.
நல்ல விஷயம் தானே மாமா. யார் முயற்சியில் மாப்பிள்ளை வெளில வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
நீ சந்தோஷப்படணுங்கிறதுக்காக இதை நான் உங்ககிட்ட சொல்லல. ராஜாவை வெளியில கொண்டு வரேன் கொண்டு வரேன் அப்படின்னு வாய்க்கிழிய வாக்கு கொடுத்தலே நீ உங்க அப்பாவும் உங்க முகத்துல கரிய பூசணும். உண்மை எங்க பக்கம்தான் இருக்குன்னு 4 பேருக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். என் பையன் தண்டனையிலிருந்து தப்பக்கூடாதுங்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன ஒரு சந்தோஷம்? யாரோ பார்த்தசாரதின்னு ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சு இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்ல வச்சு, ச்சே, நீங்கெல்லாம் மனுஷங்க தானா?
ஏன் மாமா இப்படி அபாண்டமா எங்க மேல பழிய போடுறேன்?
நான் உங்க மேல பழிய போடுறேனா? நன்னா இருக்குப்பா. என்னோட இந்த வயித்தெரிச்சல் உங்க யாரையுமே நிம்மதியா வாழ விடாது. சாதுவா இருந்த என்ன இப்படியெல்லாம் சாபம் கொடுக்கற மாதிரி பேச வச்சுட்டியப்பா. போ, போய் உங்க அப்பா கிட்ட சொல்லு, ராஜா நிச்சயமா கூடிய சீக்கிரம் வெளியில வருவான். இது நிஜம், சத்தியம். அது வரைக்கும் பின்னாடி நின்னு ஆட்டி வைக்கிற வேலையெல்லாம் நிறுத்த சொல்லு. போ.
ஷாம்.
அண்ணா,
இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டியா?
பண்ணிட்டேண்ணா. அண்ணா, நீ சொன்னது உண்மைதாண்ணா. அந்த கிரானைட் கம்பெனிலேருந்து ஆர்டர் பண்ணது ஆர்த்தி தாண்ணா. ஆமாண்ணா, அவள் அங்கே தானே வேலைக்கு போயிட்டுருக்கா. ரொம்ப அசிங்கமாக இருக்குண்ணா. ஒரு புருஷனாக இருந்து அவளை வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடாமல் அவள் பிறந்தாத்துலேருந்து வேலைக்கு போகிறது ரொம்ப கேவலமாக இருக்குண்ணா.
எனக்கு புரியுதுடா. நீ அவகிட்ட பேசுனியா? என்ன சொன்னா?
பேசினாண்ணா, யாருக்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசினா. தப்பெல்லாம் நம்ம மேலே வச்சுட்டு நான் எப்படிண்ணா அவகிட்ட கேஷுவலாக பேச முடியும்? ரொம்ப சங்கடமாக இருக்குண்ணா.
சரி விட்றா, ஒரு 10 நாள் போட்டோம். மாப்பிள்ளை பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நானே அம்மா கிட்ட பேசுகிறேன்.
அம்மாவோட பிடிவாதத்தை பற்றி தெரியும்ண்ணா, அதெல்லாம் நடக்காதுண்ணா.
நான் சொல்கிறேன் இல்லடா, அம்மாவை நான் வழிக்கு கொண்டு வரேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு. அவள் வேலைக்கு போகிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான். அப்பப்போ போய் அவளை பார்த்து பேசிட்டு வா.
சரிண்ணா.
அவள் உன் மேலே கோவத்தில் தான் இருப்பா. சூழ்நிலையை சொல்லி சமாதானம் பண்ண.
சரிண்ணா. செக்குண்ணா.
Okay, no problem. இந்த கேஸை நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிப்பேன். I will take this case.
ரொம்ப நன்றி சார். நீங்க இந்த கேஸை ஹேண்டில் பண்றேன்னு சொன்ன உடனேயே என் பையன் ரிலீஸ் ஆகி வந்துடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடுத்து.
Don't worry. உங்கள் சன்னோட இந்த கேஸில் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கிடச்சிருக்கு. அதை வச்சே கேஸை ஈஸியாக பிரேக் பண்ணிடுவேன்.
ஆ
பாத்தியாடா பத்தோ, சாருக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிருந்தான். கோர்ட்டில் பிச்சு உதறுவார். சார், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? எப்பேற்பட்ட காம்ப்ளிகேட்டட் கேஸ் எல்லாம் ஈஸியாக ஜெயிச்சிருக்கீங்க.
<laughs>
சாரோட ஃபீஸ் என்னன்னு தெரிஞ்சா நாம அதை கொடுத்துடலாம் இல்லையா?
கேட்டுருவோம். மிஸ்டர் குப்தா, இந்த ஃபீஸ் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா?
சார் ஒரு ஹியரிங்க்கு 2 lakhs வாங்குறாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் அவர் தங்குற சார்ஜ், ஃப்ளைட் சார்ஜ் எல்லாம் தனி சார்.
சார், பெயில் எடுக்கிறதுக்கு 2 லட்சம் ரூபாய் ஃபீஸா?
சார், கேஸை விட கேஸுக்கு ஆஜராகிற ஆளோட மதிப்பு தான் அதிகம்.
என்னடா பத்தோ, என்ன சொல்கிற?
டேய், யோசிச்சு தான் சொல்லணும்.
சார், ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா.
சார் ரொம்ப பிஸி, அதெல்லாம் முடியாது.
சும்மா இருப்பா. இதை பாருங்க, நாளைக்கு காலையில் 10 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே உங்கள் முடிவை சொல்லுங்கள். பை the by, இது என்னோட பர்சனல் கார்டு. உங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி, அப்போ நான் வரேன் சார்.
ஆ, just a minute. என்னடா இவ்வளோ ஃபீஸ் கேட்குறானேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பையனை நான் ஜாமீனில் எடுப்பேன், அது என்னால் முடியும். Just think about it.
ஆ சரி.
ஆ, வாங்க கணேஷ்.
ஓகே சார்.
சார்.
மற்ற கேஸ் ஃபைலோட டீட்டெயில்ஸ்லாம் என்னாச்சுன்னு தெரில. நான் டெல்லிக்கு வேற போகணும். போய் பார்க்குறியா?
Okay sir.
ஆ.
என்ன லாயரை போய் பார்த்தேளா? என்ன சொன்னார்?
என்ன நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன்றே? நம்ம ராஜா கேஸை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா?
அப்படி சொல்லியிருந்தாலாவது பரவாயில்லையே.
பின்ன என்னதான் சொன்னார்?
அவர் சொன்னதை கேட்டு எனக்கு மயக்கமே வந்துடுத்து. ராஜாவோட கேஸை எடுத்து நடத்த 2 லட்சம் ரூபாய் கேட்கிறார். பெயில்ல எடுக்கிறதுக்கே 2 லட்சம் ரூபான்னா மற்ற செலவெல்லாம் எங்க போகுமோ தெரியலையே.
2 லட்சமா? அவ்வளோ பணத்துக்கு நாம என்னென்ன பண்றது?
அதான் எனக்கும் புரியல. யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ரங்கநாதன் கிட்ட கடன் கேட்க வேண்டியதானே?
அவங்கிட்ட எப்படி கேட்கறது? இப்பதான் கோதையோட நகையை மீட்கிறதுக்காக 2 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கோம். மறுபடியும் கேட்டா எதை நம்பி அவன் கொடுப்பான்? நம்ம நிலைமை அவனுக்கு நன்னாவே தெரியும். அதையும் மீறி அவன் பணத்தை கொடுத்தாலும் அதை திருப்பி கொடுக்கிற சக்தி நமக்கு இல்லையே.
ஐயோ, என்ன அப்போ என் பையன் வெளியில வரவே மாட்டானா? அவனை பாக்கறதுக்கு வேற வழியே இல்லையாண்ணா?
நாம தான் என்ன செய்ய முடியும்? பெருமாள் ஒரு வழியை திறந்து விட்டா இன்னொரு வழியை மூடிடுறார். எல்லாம் நம்ம தலைவிதி. இந்த பாருங்கோ, நடக்கிறதா நடக்கும். பெருமாள் மேல பாரத்தை போட்டுட்டு பொறுமையா இருப்போம். அவ்வளவுதான் இப்போ நம்மளால செய்ய முடியும்.
பெருமாளே, என் புள்ள வெளியில வரத்துக்கு நீதான்ப்பா கருணை காட்டணும். உன்னதான்ப்பா நம்பியே இருக்க.
ஹலோ
சார், நான் சங்கர் நாராயணன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார், உங்கள் மாமா பத்மநாபன் அவரோட பையனோட கேஸ் விஷயமா ஒரு பெரிய வக்கீலை பார்க்க போறேன்னு சொன்னார்ல, என்னாச்சு தெரியுமா?
தெரியாதே, என்னாச்சு?
என்னாச்சா? இந்தியாவிலே ஃபேமஸான கிரிமினல் லாயர் மகேஷ் குப்தான்னு ஒருத்தர், அவர் என்னமோ சாதாரண ஆள் நினச்சிக்கிட்டு அவரை போய் பார்க்க போயிருக்காங்க. அவர் 2 லட்ச ரூபா ஃபீஸ் கேட்டாராம். இவங்க வாயடைச்சு போய் யோசிச்சு சொல்கிறேன்னு திரும்பி வந்துட்டாங்களாம். சார், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் மாமா பத்மநாபன் அவரால் முடியாத விஷயத்தெல்லாம் ஏன் வேஸ்ட்டாக போய் ட்ரை பண்ணுறாரு? சார், என் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் அட்லீஸ்ட் அவங்ககிட்ட பணமாவது இருக்கணும். நான் கொஞ்சமாக ஃபீஸ் வாங்குறதுனால என்னை மட்டமாக நினச்சிட்டாரு. நானும் லட்ச லட்சமாக ஃபீஸ் வாங்கி லீக் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கியிருந்தேன்னா என்னையும் பெரிய வக்கீல் நம்பியிருப்பார்ல.
சார், இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி?
அவர் ஜூனியர் கணேஷ் ஒரு கேஸ் ரெஃபரன்ஸ் விஷயமா என்கிட்ட வந்திருக்காரு. அவர் தான் இதை சொன்னார்.
சரி, இப்போ என்ன சார் பண்ணலாம்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் கண்ணன். பத்மநாபா அவர் தப்பா உணர்ந்து நம்ம கிட்ட வரட்டும், அதுக்கப்புறம் பெயில் மூவ் பண்ணுவோம்.
இல்லை, லேட் ஆகிட போகுது சார்.
சரி, சீக்கிரமாக முடியணும்னா பணத்தை இறக்க வேண்டியதானே.
சரி சார், நான் உங்களை அப்புறம் காண்டாக்ட் பண்ணுறேன்.
Okay sir.
அம்மா,
என்னடா
நான் போய் லாயரை பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
மத்தியானம் சாப்பிட வந்துரியோ?
தெரியலம்மா, போய் பார்த்தா தான் தெரியும். நான் போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
வர வர நீ ஆத்துல சரியா சாப்பிடுறதே இல்ல. எப்படியாவது வந்துரு.
சரிம்மா.
பத்திரமா போயிட்டு வா.
சரி. அம்மா! அரவிந்த், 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 அரவிந்த்!
கண்ணா கண்ணா, என்னடா என்ன ஆச்சு?
இடிச்சுட்டம்மா.
ஐயோ, ரத்தம் கட்டிருக்கே. இரு, இத வந்துடுறேன்.